Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபங்க்ஷன் வியர் பண்ணலாம், டெய்லி வியர் பண்ணலாம். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயே நம்ம எவ்வளோ ப்ரைஸஸ் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ப்ரைஸஸ் வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸில் எந்த அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி லோ மார்ஜின் செட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் நம்ம அவ்வளோ எந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் வந்து பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குட்டி ஓம் டாலர், ஒரு ஸ்மால் சைஸில் நீட்டாக வியர் பண்ணக்கூடிய ஒரு உடம்புலேயே ஓம் போட்ட ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். மீடியம் திக்னஸில் பாக்ஸ் மாடல் செயின் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து இன்னுமே கலர் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு கிளியராக தெரியுதா என்னன்றது தெரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளியராக எடுக்கிறோம். ஓகேங்களா? வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து இன்னுமே வந்து கலர் நல்லா தெளிவாகவே இருக்கும். ஓகேங்களா? இந்த கிளா இந்த கிளார்லாம் இல்லாமல் நீங்கள் பார்க்கும்போது கோல்டு லுக்கில் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்து, செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா eighteen inches short chain. Price just two double nine மட்டும்தான். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நார்மலாக இந்த செயின் மட்டும் கூட வாங்க முடியாது. இந்த டாலர் மட்டும், ஒரு ஃபார்மிங் டாலர் மட்டும் வாங்கணும்னாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த டாலர் மட்டுமே டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க, டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி சொல்லுவாங்க. நம்ம மட்டும்தான் ஒன் தேர்ட்டி கொடுத்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த செயினும் பார்த்தீங்கன்னா மைக்ரோவே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணுறாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸு ரெண்டும் சேர்த்தே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். கண்டிப்பாக உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே விநாயகர் மாடல். இந்த மாதிரி விநாயகர் பேட்டர்ன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேம் பாக்ஸ் மாடல் செயின் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து பாக்ஸ் மாடல் செயின் லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் பார்க்க வந்து நல்லாவும் இருக்கனால கொஞ்சம் சிம்பிளாக வேர் பண்ணுற எல்லாருமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் சூஸ் பண்ணுறாங்க. அதனால நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த செயின்லேயே டாலர்ஸ் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட price three fifty plus shipping, eighteen inches length short chain. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் தான், சாரி பிள்ளையார் டாலர். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு லக்ஷ்மி வேணுனாலும் கிடைக்கும், லோட்டஸ் வேணுனாலும் கிடைக்கும். நம்ம டாலர் மட்டும் செப்பரேட்டாக கூட அப்டேட் பண்ணியிருப்போம். இதில் நான் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் டாலர் காமிச்சிருக்கேன். இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் வேறு உங்களுக்கு புக் பண்ணி லக்ஷ்மி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு லோட்டஸ் மாடல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உருவம் சாமி படம் வேணான்றவங்க லோட்டஸ் மாடல் கூட புக் பண்ணிக்கலாம். இதில் மூணு டிசைனும் அவைலபிள் இருக்குது. இதோட price four double nine plus shipping, eighteen inches length, short chain eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் நீட்டாக வரக்கூடிய ஒரு ஃபார்மிங் டாலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் செயின் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நான் இது காமிச்சது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் செயின் தான். பட் குவாலிட்டி வந்து அப்படியே ஃபார்மிங்க்கு ஈக்குவலாக இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. வியர் பண்ணால் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும், மைக்ரோ மாதிரியே தெரியாது. ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் பயப்படாமல் ஆர்டர் பண்ணலாம். அப்படியே ஒன் கிராம் செயின் வியர் பண்ண மாதிரியே இருக்கும். டாலர் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் டாலர் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஓகேங்களா? இருபத்தி நாலு இன்ச்சஸ், கொஞ்சம் லாங்காக வரும். ஓகேங்களா? Twenty three to twenty four inches வந்துடும். ஒன் இன்ச் டூ இன்ச்சஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரலாம். Twenty four inches, five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே ஸ்டோன்ஸ் கலர் மட்டும் உங்களுக்கு மாறி வரும், டிசைனும் கொஞ்சம் மாறி வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸோடு வந்துடும். Just five ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மி பேட்டர்னில் இந்த மாதிரி உங்களுக்கு சங்குல லக்ஷ்மி வர மாதிரி மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும் இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாரும் டாலர் மட்டுமே தனித்தனியாக நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி செயினில் நிறைய பேர் காம்போவாக கேட்குறீங்க. அதனால செயினில் ஃபிட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Six double nine plus shipping, twenty four inches length, இருபத்தி நாலு இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஊம் டாலர் தான். ஊமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இதில் வேல் வராது பாருங்க, நடுவில் வேல் வராது. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓம் வந்து ஓம் மட்டும் நீட்டாக ரவுண்டுக்குள்ளே வர மாதிரி டிசைன், நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். லுக் லுக் வைஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Twenty four inches length, price two six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். சூப்பரான லக்ஷ்மி அம்மன் மட்டும் தனியாக இருக்க மாதிரி மாடல் சூப்பராக இருப்பாருங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches chain length, price six double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ரூபி ஸ்டோன் வச்சு ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான மாடல்ஸ் தான் எல்லாமே. இந்த டாலர்ஸு, இந்த பட்டன் செயின் எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் வந்து நம்ம ப்ரைஸ்க்கு யாருமே கொடுக்க முடியாது ஆன்லைனில். நீங்கள் செக் பண்ணிட்டு கூட புக் பண்ணலைங்க. ஆனால் சூப்பரான collection, twenty four inches length. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் வந்துடும். Stones with stones with வேலோட உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்கு பாருங்க. அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் இன் மாடலில் ஃபுல்லாக ஸ்டோன் வரக்கூடிய மாடல். ஹார்ட் இன்ல உருவம்லாம் வியர் பண்ணாதவங்க இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக வியர் பண்ண மல்டி கலர் ஸ்டோனில் இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயினோட வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதோட ப்ரைஸும் seven fifty plus shipping, twenty four inches length. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன்லேயே ஸ்டோன்ஸ் வச்ச மாடல். இதில் வந்து சிம்பிளாக வந்து நம்ம பாக்ஸ் மாடல் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னாக நல்லா ப்ராடாக வரக்கூடிய செயின் மாடல். எங்களுக்கு கொஞ்சம் ப்ரா செயின் வந்து நல்லா ப்ராடாக வேணும், சிம்பிளாக வேணாம், கொஞ்சம் பார்க்க பார்வையாக ப்ராடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து வித் பென்டென்ட்டோட ஒரு சூப்பரான கலெக்ஷன். செயின் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் தான், மைக்ரோ செயின் கிடையாது, நார்மல் மைக்ரோ கிடையாது, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபார்மிங் செயின், ஃபார்மிங்கில் எஸ் பேட்டர்ன் நல்ல ப்ராடான ஒரு chain model, forming chain with forming dollar, one gram dollar plus one gram செயினோட சேர்த்து best best offer price just eight double nine மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி ஃபார்மிங் பென்டென்ட்டுக்கு ஒரு ப்ராடான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி box model butterfly model chain கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் செயின் இதுவும் பார்த்தீங்கன்னா one gram forming chain with டாலரோட உங்களுக்கு வந்துடும். அந்த பாக்ஸ் மாடல் செயின் மட்டும்தான் உங்களுக்கு மைக்ரோ கொடுத்துருக்கோம், கோல்டு லுக்கில் வரும். இது எல்லாமே ஃபார்மிங் செயினே கொடுத்துருக்கோம், அப்படியே கோல்டு லுக்கில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். இந்த செயின் மட்டுமே நீங்கள் தனியாக செவன் டபுள் நைன் வாங்க முடியாது எங்கேயுமே. நம்ம வித் பென்டென்ட்டோடய இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம், மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் மாடல் தான். நல்ல ப்ராடாக வரக்கூடிய செயின் மாடல் இது. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராட் லுக்கில் நல்லா ஹெவியாக வரும். சூப்பரான ஒரு செயின் மாடலுக்கு பென்டென்ட் வந்து லோட்டஸ் பென்டென்ட், ரொம்ப நீட்டான லோட்டஸ் பென்டென்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக இருக்கும் வேர் பண்ணும்போது. Twenty four inches length, chain நல்ல ப்ராட் லுக்காக வரும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம போட்டிருக்க ப்ரைஸே பாருங்கள், நைன் ஃபிஃப்டி நம்ம போட்டிருக்க ப்ரைஸே. அதுலேயும் ஆஃபர் பண்ணி எயிட் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just eight fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து லக்ஷ்மி அம்மன் மாடல் தான். இந்த மாதிரி டபுள் ஹூக்கில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். டபுள் ஹூக்கில் வேணும்னாலும் நீங்கள் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது நீட்டாக அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நீட்டாக கோல்டு லுக்கில் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா box model chain twenty four inches கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரி, தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து. செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா thirty inches, twenty four inches கிடையாது, தேர்ட்டி இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். Twenty eight twenty nine inches எக்ஸாக்டாக twenty eight inches nine inches வந்துடும். எங்களை டாலரோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price eight fifty plus shipping. Thirty inches length, eight fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடலுங்க. நல்ல நீட்டாக இருக்கும். வேர் பண்ண அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோல்டு மாதிரி இருக்கும் வேர் பண்ணும்போது. வித்து ஸ்டோனோட அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் லென்த்து கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மிடில் மிடில் லென்த்தில் நல்லா நீட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். இதோட price eight double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் சூப்பரான ஒன் கிராம் பென்டென்ட் தான். லக்ஷ்மி பென்டென்ட் வித் ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய மாடல். ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்துடும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து, செயினோட length thirty inches box model செயினில் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just nine ninety plus shipping. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா மட்டும்தான், thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் டாலரில் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெவியான ஒரு செயினில் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நல்ல ஹெவியான ப்ராடான சூப்பரான சைட்லையும் க்ளோஸ் பண்ணி வரக்கூடிய கட்டிங் உள்ள ஒரு செயின். கீழே வந்து உங்களுக்கு ஹார்ட் அண்ட் டாலர் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒன் கிராம் செயின் கொடுத்துருக்கோம். நார்மல் மைக்ரோ செயின் கிடையாது. இது வந்து one gram chain, one gram chain with dollar கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் டாலர் தான். இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸ் டாலராக வந்துடும். பிக் சைஸில் உங்களுக்கு செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் டாலரோடு கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். செயின் வந்து ரொம்ப நீட்டாக சிம்பிளாக கீழே டாலர் வந்து உங்களுக்கு நல்ல லாங்காகவும் வந்துடும், நல்லா பெரிய சைஸாக பார்வையாகவும் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டாலர் மட்டும் நீங்கள் வாங்கினாலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நம்ம வித் செயினோட சேர்த்தே ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா thirty inches length, thirty inches லென்த்தில் நல்ல கொஞ்சம் பெரிய டாலர் வச்சு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட். நான் தெளிவாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பாக்ஸ் மாடல் செயின்ஸ் மட்டும்தான் மைக்ரோவில் கொடுத்துருக்கோம். மற்றபடி எல்லாமே வந்து ஃபார்மிங் செயின்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது மைக்ரோலேயே நல்ல கோல்டு லுக்கில் கிடைக்கிது. அதனால தான் நம்ம இந்த செயின் வந்து கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். கோல்டு லுக்கில் நீட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.